வணக்கம்.
வணக்கம். அண்ணா.
நீ உன்னை அறிந்தால் யூடியூப் சேனலுடைய அனைத்து வாசகர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய சேனல் வந்து உங்களுடைய ஆன்மீகத்தினுடைய சில வெளிப்பாடுகளை எங்களால முடிஞ்ச விஷயங்கள் நாங்க சொல்றோம். அதனால இந்த சாமி கும்பிட்டு தான் நீ தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது சிலவங்களுக்கு தெய்வம் பிடிக்காம இருக்கும். நான் தெய்வத்தை கும்பிட மாட்டேன், ஆனா என்னுடைய உடம்பு வந்து மனம் வந்து அமைதியாகணும். ஒரு ஏகாந்தமா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து அவனுக்கு நினைச்ச தாய் தாப்பனையோ இல்ல அவனுக்கு நினைச்ச ஒரு நண்பனையோ மனசை ஒரு நிலை பண்ணி ஒரு ஜெபம் பண்ணோம்னா அவனுடைய மனம் வந்து ஒரு தெய்வீகமான எடுக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளும் நல்லா இருக்கும். எடுக்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீரும். ஹார்ட் அட்டாக் பிரச்சனை அந்த மாதிரி வராது. இந்த மாதிரி தான் அந்த தியானத்தையும் இதையும் இதை பத்தி நம்ம நிறைய பேசணும். நிறைய, அதாவது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தம்பி நிறைய விஷயம் பேசணும். ஆனால் இந்த தியானம்ங்கிறது வந்து நம்ம ஷார்ட்டா சொல்ல போறோம்னா மனிதனுடைய உடம்புக்கு தேவையான ஒண்ணு. கூடு விட்டு கூடு பாயிறது, கூடு விட்டு கூடு பாயிறது, சூழ உடம்பு சூச்ச உடம்பு பிரிக்கிறது, வாசி யோகத்திலே பண்றது, மூச்சை வந்து நிலைநாட்டுறது, அதாவது இடங்களை பின்களையில கொண்டு இது வந்துலாம் குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க. குண்டலினா உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாம்பு, மூலாதாரம், சுவாதிஷ்டான மணி, அந்த ஏழு சக்கரங்கள் அவனுடைய தன்னுடைய நிலையை, அது வந்து முதல் துவக்க மூச்சு பயிற்சி. முதல்ல உன்னுடைய நாடியை நீ வந்து எந்தெந்த நாடியில உனக்கு உடம்புல இருக்குங்கிறத தெரியும். நீ வந்து அந்த நாடியை முதல்ல பிடிக்கணும். நாடியை பிடிச்சி அப்புறம் அந்த பயிற்சியை தொடங்கி வாசி யோகத்துக்கு வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி மூலாதாரங்கிற சக்கரத்துல தன்னுடைய அந்த விந்தாகப்பட்டதை வந்து நிலைநிறுத்தி அந்த குண்டலினி சக்தியை வந்து முதுகுத்தண்டு வழியை தலைக்கு சரசை கொண்டு நெற்றியில கொண்டு நெற்றி கண் வந்து அப்புறம் சரசை கொண்டு ஏகம் வழியா நம்ம வந்து நம்ம அந்த உடம்பு வெளியே ஏத்துறது உள்ள கொடுக்கறது, இது நிறைய ப்ராசஸ். இதை வந்து எல்லாரும் செய்ய முடியுமானா முன்னால வந்து ஒவ்வொரு போகர் அப்படி பல வகையான சித்தர்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குண்டலினி சக்தி முடிச்சிருக்காங்க. இதை வந்து நிறைய சித்தர்களும் பாடியிருக்காங்க. ஆனா இதுக்கு முறையான ஒரு அணுகுமுறை, முறையான விஷயங்கள், இதை இந்த குண்டலினி சக்தி செய்யணும். இதுக்கு முதல்ல அடித்தளம் தான் இந்த தியானம். இந்த மாதிரி இதை வந்து ஆன்மீகத்தோட ஏன் பயன்படுத்த, இன்னைக்கு எல்லா முனிவர்களும் எல்லா தேவர்களும் எல்லா தெய்வங்களும் அந்த நிலையை ஏற்படுத்தி தெய்வமா மாறியிருக்காங்க. மனிதன் நம்ம வந்து ஒரு ஒரு சுட்ட விந்துல பத்தாயிரத்தி எட்நூறு செல்கள் இது உள்ள அடங்கியிருக்கு. அந்த செல்லுல ஒரு செல்லு கருமுட்டையை போய் அடையுது. அந்த ஒரு செல்லு கருமுட்டையை அடைஞ்சு இந்த மனித உருவமாகி அது பத்து மாசத்துல குழந்தையா பிண்டமா வெளியே பிறக்குது. அந்த குழந்தை வளருது. அதுக்குன்னு ஒரு ஒரு மனசு, எண்ணங்கள், புத்தி, செயல்பாடு எல்லாம் இருக்குது. நோய் நொடி இல்லாம நல்ல திரகார்த்தமா, நல்ல ஆரோக்கியமா, நல்ல புத்தி சிந்தனையோட அந்த குழந்தை பிறந்ததானால் அதுக்கு உண்டா அது வந்து மனிதனா பிறக்கிறது ஒரு விதை. அந்த விதைக்குள்ள ஆன்மான்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஆன்மாவை வந்து வலுப்படுத்தி இந்த உடம்பு வேற அந்த ஆன்மா வேறன்னு பிரிக்கிறதுக்கு பேர் தான் இந்த குண்டலினி.
மனிதன் தெய்வமாகலாம். மனிதன் தான் தெய்வமாகலாம். தெய்வங்கிறது தனியா எங்கேயும் வந்ததில்லை.
மனிதன்.
மனிதன் தான் தெய்வமாயிரும். அடுத்த உங்களுடைய கேள்வி.
ஆனா இப்ப தெய்வம் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு இன்னொரு கேள்வி வருதுன்னா, இப்போ குறிப்பிட்ட ஜனங்க வந்து எப்படி பேசுறாங்கன்னா, அதாவது பர்டிகுலரா ஹிந்துவை வச்சு பேசுறாங்க.
ம் ம்
விநாயகர் யானை தலை வச்சிட முடியுமா?
ம்
அனுமார் அதாவது குரங்கு மூஞ்சி வச்சுட்டு அப்புறம் மத்தவங்க எல்லாம் குரங்கு மூஞ்சியா இருக்கு.
இப்போ ஒரு கிறிஸ்தவ நண்பர் கூட வந்து சபையில வந்து ஒரு கேள்வி, அந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே பார்த்தேன்.
ஆனா ஆ- அந்த ஒரு
அதாவது இந்து தெய்வங்கள்லாம் வந்து எப்படின்னா, நம்ம வந்து இது வரைக்கும் ஆச்சு எந்த தெய்வங்களையும் நம்ம வந்து பழிச்சு பேசுனது கிடையாது.
ஆமா, குறையாவோ கழிச்சு பேசுறாங்க.
அதாவது என் தாய் நல்லவ, என் தாய் உத்தமின்னு சொல்றதுக்கு எனக்கு பல உரிமைகள் இருக்கு, எனக்கு அந்த இது இருக்குது, உரிமை இருக்கு.
ஆமா.
ஆனால் பிறரை வந்து நம்ம குறை சொல்றதுக்கு உரிமை இல்லை.
ம்.
அப்படி பிற மதத்தையோ பிறருடைய நம்பிக்கையையோ இழிவா பேசுறவன் குற்றவாளி.
ம்.
அவனை கண்டிப்பா சட்டங்கள் வந்து அவனை தண்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு சபையில் அதே மாதிரி இன்னொன்னு என்ன, அந்த கட்சிக்காரர்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இந்து கூட்டத்துல இந்துவை பத்தி தாழ்த்தி பேசு, ஒரு இஸ்லாமியர் கூட்டத்துல போய் இந்து மக்களை வந்து இழிவா பேசுறான் சில.
ம். ம்.
அது ஒரு ஈனப்பிறவிகள், காசுக்காக வாழக்கூடிய ஈனப்பிறவிகள். அதை நம்ம வந்து குற்றம் சொல்லல. இந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருக்கு. அதாவது கோபுரத்துல வந்து ஆபாசமான சிலைகள் இருக்குது, அனுமாரு வந்து நீ தெய்வமா வணங்குற, ஒரு குரங்க தெய்வமா வணங்குற, ஒரு பன்றி முகம் வச்ச ஒரு வராகர் அப்படிங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை நீ வந்து வணங்க வர, வாராகி அம்மன் இருக்கு, வராகர்னு அந்த சாமி இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி உங்களுடைய தெய்வங்கள்லாம் பன்றி உருவமும் குரங்கு உருவமும் சிங்கர் உருவமும் அந்த மாதிரி நாயை கும்பிடுற, பசுமாட்டை கும்பிடுற, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு இதுல என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம தமிழர்களுடைய வழிபாடு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலே நம்ம தமிழர்கள் பூராமே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விலங்குகளும் ஒன்றி வாழ்ந்து, விலங்கு வேற மனிதன் வேற நம்ம பிரிக்கல,
ஒற்றுமை.
விலங்கு வேற மனிதன் வேற பிரிக்கல. அதாவது எல்லா உயிர்கள் மேலையும் பாசம் வச்சு,
புரியுது.
எல்லா உயிர்கள் மேலையும் பாசம் வச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்ன, நம்முடைய பிறப்பே என்ன, என்னோட பிறப்பே என்னங்கிறது இன்ன வரைக்கும் என்ன சொல்றான், குரங்குல இருந்தா நம்ம மனுஷன் வந்தான்னு சொல்றான். இன்ன வரைக்கும் என்ன சொல்றான், குரங்குல இருந்தா மனுஷன் வந்தான்.
ஒரு ஆமா.
அப்ப நம்முடைய மூதாதையர் யாரு?
புரியுது.
நம்முடைய மூதாதையர் யாரு? எப்ப நீ இன்னைக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்ட, இன்னைக்கு விஞ்ஞானத்தை பெருசாக்கிட்ட, கொண்டுட்ட. ஆனா இதுக்கு முன்னுக்கூட்டி நீ வந்து ஒரு ஒவ்வொரு யுக தர்மம் இருக்கு.
ம்.
இப்ப சொன்ன மாதிரி இப்போ கலியுகத்துக்கு வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வருஷம், முப்பத்தி ரெண்டு லட்சம் வருஷம் கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபாரம்.
ஆமா.
துவாபார யுகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு லட்சம் வருஷம்.
ம்.
இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இன்னைக்கு நம்ம சொல்றோம்.
ம்.
இது எந்த இங்கிலீஷ் வருடம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம்.
இதே நீங்க கலி கலியுகத்தினுடைய வருஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டு தள்ளி தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ஆமாங்க. ஆமா.
இது கலியுகத்துக்கு மட்டும்தான். இதுக்கு முன்னாடி எத்தனை யுகம் இருந்து வாழ்ந்திருக்கோம் நம்ம.
ம்.
இவனுக்கெல்லாம் நேத்து வந்தவனுக்கு யாரு?
புரியுது.
இந்த கிறிஸ்தவ மதம் எப்ப வந்துச்சு நீங்க தட்டி பாருங்க.
இது
இந்த இஸ்லாமிய மதம் எப்ப வந்துச்சுன்னு நீங்க பாருங்க. அதுக்கு முன்னக்கூட்டி யாரு வாழ்ந்தா? தமிழன் தான் வாழ்ந்தான். அப்போ எதுல இருந்து வந்தான்? முதல்ல இன்னைக்கு வந்து உலகம் எப்படி தோன்றியதுன்னு என்னென்னமோ இன்னைக்கு விஞ்ஞானத்தை வச்சு அப்படி கண்டுபிடிக்க அப்படி கண்டுபிடிக்க. ஆனா எல்லா மூதேவி எங்க வரானுங்கன்னு கேட்டா நம்முடைய தமிழர்கள் கண்டுபிடிச்சு வச்ச விஷயத்துக்கு தான்.
ம். என்ன மாதிரி விஷயம் அது?
என்ன மாதிரி விஷயம்னா, குமரி கண்டம், குமரி கன்னியாகுமரிங்கக்கூடிய அந்த குமரி இப்ப வந்து கடலுக்குள்ள இருக்குங்க. அங்கதான் மனிதன் உருவான ஒரு இடம் இருக்கு அப்படிங்க.
இடம்.
இந்த குளோபல், இந்த உலகத்துக்கே மனிதன் உருவான இடம்னா இந்தியாவுல கன்னியாகுமரி தான். மனித இனம் உருவானதே தமிழ்நாடு தான்.
ம்.
அப்ப இங்க இருந்துதான் முளைச்சி போய் வச்சு ஒவ்வொரு நாடா கண்டமா போய் வளர்ந்த வாழ்ந்திருக்கான்.
ம்.
முதல்ல உருவானது தமிழ். தமிழ அவன் உருவாக்கின மொழி தமிழ். அதுக்கு முன்னாடி என்ன மொழி இருந்துச்சு? அதுக்கு முன்னாடி என்ன மொழி இருந்துச்சு? அதைத்தான் தெளிவா நம்முடைய புராணம் சொல்லுது. என்ன சொல்லுது? மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வாராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், இப்படி எல்லா கடைசியா இருக்கு கல்கி அவதாரம் இருக்கு.
கல்கி.
இந்த அவதாரங்கள் எப்படி வந்துச்சு? முதல்ல நீரில் தான், நீரின்றி அமையாது உலகு.
தோட்டம். ஆமா.
தண்ணி தான் நமக்கு தெய்வம். இன்னைக்கு நீரின்றி அமையாத உலகு, வள்ளுவன் அதான் சொல்லியிருக்கு.
தண்ணி.
தண்ணி தான் நமக்கு தெய்வம். தண்ணி மூலியமா உருவா உருவானது உயிர்கள். அந்த உயிர்கள்ல உருவானது மீனா. மீனா மனிதன் வந்து புழுவா பூண்டா பிறந்திருக்கான்.
ம்.
அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சியில அவன் வந்து என்னவா மாறுறான்? மீன் வந்து நாலு கால் முளைச்சு ஆமையா மாறுறான்.
ஆமா ஆமா.
நாலு கால் முளைச்சு ஆமையா தரைக்கு வந்து அவன் என்ன பண்றான்?
வராக.
வராகர் பன்றி அவதாரமா ஓடுறான். அதுக்கப்புறம் நரசிம்மர், மனிதன் பாதி மிருகம் பாதி, நரசிம்மரா மாறுறான்.
மிருகம்.
இது உண்மையான தத்துவம், உண்மையான உலக உலக வெளி உள்ள விஷயம். எந்த மதத்துல இந்த மாதிரி சொல்லுங்க, ஆதான் ஏவாள் பிறந்தான், ஆதான் ஏவாள் எங்க இருந்து பிறந்தான், அடித்தளம் என்ன இருக்கு? அவன் கேட்கறான். அவன் அசால்ட்டா சொல்றான், உன் தெய்வம் குரங்கு மூஞ்சியா இருக்கு, உன் தெய்வம் ஆஹ் சிங்க மூஞ்சி. எப்ப என்னுடைய மூதாதையர் அப்படித்தானே வந்தான். என் மூதாதையர் முதல்ல மீனா தான் பிறந்திருக்கான், அதுக்கப்புறம் ஆமையா வந்திருக்கான்.
ம்.
நான் அதைத்தானே கும்பிடுவேன். ஏன் என்னுடைய வழிபாடு என்ன வழிபாடு? மூதாதையர் வழிபாடு தான்.
ம்.
அப்போ நான் அவன் மாதிரி வழி வழியா வந்ததை என்னுடைய தெய்வத்தை நான் கும்பிடுறேன்.
வடகிழக்கு.
பரிணாம தலப்பிரட்டன்னு சொல்லக்கூடிய தவள் மீனா தான் இருக்கும். அது நாலு மீனா இருக்கும், அது நாலு காலா மாறி அது ரெடி ஆகி தலை.
ஆமா.
இது வந்து பத்தாம் கிளாஸ் புத்தகத்துல அன்னைக்கு தலப்பிரட்டையினுடைய இது போட்டிருப்பான்.
ஆமாங்க.
இதுதான் மனிதனுடைய மாற்றங்கள். இன்னைக்கு பள்ளியில இருந்து பெரிய டினோசர் வரைக்கும் பள்ளி எண்ணம்
அந்த சைக்கிள் அப்படி.
சைக்கிள் அப்படியே நீங்க அந்த சைக்கிள் பாத்தீங்கன்னா தெரியும், அதே தான், அதுதான். இது அறியாத முட்டா பயலுக ஆன்மீகம். அதாவது மனம் ஒரு ஒரு மதத்தை நம்ம அதாவது ஆஹ் சீசஸ் இயேசுநாதர் அவர் வந்து நம்ம உண்மையிலே ஒரு தெய்வமா நம்ம வணங்குறோம்.
நம்ம நமக்கு தான். ஆனா இவங்க அப்படி இல்லை. உன் சாமியை என் சாமியை குற்றம் சொல்றதுக்கு உனக்கு என்ன செய்யும்?
காரணம் இல்லாமலே குற்றம்.
காரணம் எல்லாம் உன நீ உன் சபையில நீ உன்னுடைய தேவனை எவ்வளவு வேணாலும் உயர்த்தி பேசப்பா. இல்லாத புருடெல்லாம் அவன் அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான், இப்பொழுது என்னுடைய இந்த பிள்ளைக்கு வந்து கர்த்தர் ஆசீர்வாதம் பண்றாங்கிறான். ஏண்டா எத்தனை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கு, எத்தனை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க.
ம்.
நீ அப்படி உனக்கு அந்த சீசஸ் வந்து உடனே அந்த பூமியை பேச வச்சிருந்தா நீ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா உங்க ஆளு போய் படுத்திருக்கு?
ஆமா.
எவனா கேள்வி கேட்கறானா? கேள்வி கேட்க மாட்டான். நீ எத்தனை பிராடு பேசுற, நீ எல்லா சபையிலும் என்ன பண்றீங்க? அதாவது கட்டி இருந்தான் ஒரு அம்மாவுக்கு தொண்டையில, இப்ப இப்போ ஒரு நிமிஷத்துல இறக்கும், ஒரு நிமிஷத்துல இறக்கும், கட்டி ஆபரேஷன் நடந்துட்டு வேற அந்த அம்மா சொல்லு, ஐயோ என் கட்டி ஒரு பையனை கூட்டு வந்திருக்கான், இது ஊமை, இப்ப எங்க அப்பா வந்து இவரை பேச வைப்பாரு, ஆஹ் அல்ல இல்லையா பேசுங்க, அந்த பையன் பேசுறான். என்ன இது? இதெல்லாம் நான் என்ன சொல்றேன், கண்டிப்பா நடக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. தெய்வங்கள் அதிசயத்தை நிகழ்த்தும், நான் இல்லைன்னு சொல்லல.
கண்டிப்பா.
எங்க தெய்வமும் நிறைய அதிசயங்கள் நிகழ்த்தி இருக்குது. அதுக்கு ஞானம் வேணும், இறை பக்தி வேணும். அந்த பக்தியா நிறைய அதிசயங்கள் நடக்கும். நீ ஒண்ணுமே இல்லாம நீ வந்துட்டு நடக்குன்னா அப்போ நீ இவ்வளவு சொல்லி நீ பொய் சொல்லி நீ ஏமாத்துறல்ல. இதே மோகன் சி லாரன்ஸ் உடம்பு சரியில்லைனாக்கா ஏன் ஹாஸ்பிட்டல்ல படுக்கிறீங்க?
ம்.
இப்போ ஈசா யோகத்துல உள்ள அவருக்கும் மண்டையில ஆபரேஷன் பண்ணியிருந்தாங்க. தெய்வங்கள் இருக்கு இல்லைங்க, ஆனா இது இதை செய்யும் இதை பண்ணும் சொல்லி காசுக்காக மக்களை ஏமாத்துறது தான் தவறு.
தவறு.
இந்த தவறுக்கு தண்டனை நீ கண்டிப்பா அனுபவிச்சாகணும். இது வந்து ஜென்மா பலன் விடாது உன்னை. தெய்வத்து தெய்வத்தினுடைய விஷயங்களை நம்ம மக்களுக்கு சொல்லலாம்.
ம்.
அதாவது உன் மன நிம்மதி அடையணுமா, உனக்கு நல்லது நடக்கணுமா, நீ வா நம்ம யோகலட்சுமி நரசிம்மட்ட வந்து உன்னுடைய மனசுல உள்ள குறைய சொல்லு, தெய்வத்தை வணங்கு, நானும் உனக்காக இறைவன் வேண்டுறேன், நல்ல விஷயங்களுக்காக உனக்கு நான் என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்றேன், இதுக்காக எனக்கு ஐம்பதாயிரம் கொடு, அறுபதாயிரம் கொடு, உனக்கு குழந்தை வேணுமா ஐம்பதாயிரம் கொடு, உனக்கு கல்யாணம் ஆகணுமா எனக்கு ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, நான் இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கேன், இந்த பிளான்ல நீ வந்து இருந்துக்கோ, உன்னை நான் சரி பண்ணி விடுறேன்.
அந்த
ஆன்மீக அன்னைக்குள்ள ஞானிகள் சித்தர்கள்லாம் எவ்வளவு தெளிவா தமிழர்களுடைய நிறைய விஷயங்கள் நிறைய ஆன்மீகத்தை சொல்லியிருக்காங்க, நிறைய ஆன்மீகத்தை வளர்த்து. என் அவ்வை பாட்டி சொன்ன விஷயமே போதும். அவ்வை பாட்டி சொன்ன விஷயம் அவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காங்க. தெய்வங்கள் பல ரூபமாக இருப்பதற்கு காரணம் நம் தமிழருடைய மூதாதையர் வழிபாடு. என்னுடைய மூதாதையர் நான் வந்து வணங்கக்கூடிய ஆஞ்சநேயர் தெய்வம். யானை யானை முகத்தன் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திரன் இளம்பரவே தோற்றன் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை உந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. விநாயகருடைய அகம்பாள்.
பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்த தூமணியை நீ எனக்கு சங்கத்தில் மூன்றும். விநாயகரை வணங்கிட்டுத்தான் நான் சொல்லுவேன். அதாவது ஆணை முகம் சொல்லி கேட்டானா எதனால அவனை வந்து நம்ம வந்து முதல் பொருளா வச்சிருக்கோம்னு சொல்லி கேட்டா, எல்லா வித அண்டம் முழுவதும் அவனுக்குள்ளார். விநாயகர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதோட தாத்பரியமே வேற. ஓம் எனும் பிரணவத்துல அந்த துதிக்கையினுடைய அந்த ஓம்ங்கிற நம்ம பிரணவம் நம்ம சொல்றோம், அதனுடைய வடிவமாகத்தான் அந்த ஆணைங்கிற முகத்தை கொடுத்திருக்கான ஒழிய, இதிகாசங்கள்ல பல விஷயங்கள் பல கதைகள் எழுதுவாங்க, அதுக்கு நம்ம வந்து இது கொடுக்க முடியாது. உண்மையாக நம்மளுடைய தமிழருடைய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய வாழ்வியல் முறைகள் தமிழ் கலாச்சாரம் மூலியமாக மக்களுக்கு நிறைய சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு அதெல்லாம் வியாபாரம் ஆயிட்டு. உங்களுக்கு ஆன்மீக ஆன்மீகத்தினுடைய தன்மை, ஆன்மீகத்துடைய விஷயம், இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணா காசு பணம் இன்னைக்கு வந்து காசு இருந்தா தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும்னு அந்த ஆன்மீகம் எனக்கு தேவையில்லை. சொல்றது தப்பா ரைட்டா? இதுதான் இன்னைக்கு சொல்றேன். அடுத்த விஷயம் சொல்லுங்க.
ஆனா இப்போ நீங்க சொன்ன இப்போ கடைசியா சொன்ன விஷயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதாவது எப்படி சொல்ற, காசுக்காக பண்ற நிறைய விஷயம் வந்து ஆஹ் இப்போ என்னோட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியா இருக்கலாம், இப்போ நீங்க கடைசியா சொன்ன எல்லா விஷயமா இருக்கலாம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யார் யார் இருக்காங்களோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் வாரத்துல ஒன்னோ ரெண்டோ ஆஹ் இலவசம்ன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தல, அது போக ஒரு விஷயமா அவங்களுக்கு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசைனா. அதுக்குண்டான ப்ரிப்ரேஷன் என்ன இருக்கோ, அதுக்குண்டான ஒவ்வொரு ஒவ்வொரு வாரத்துல ஒவ்வொரு வீடியோ மட்டும் அதுக்குண்டான ஒரு டேட்டை கொடுத்து நம்ம அதை
கண்டிப்பா வாரத்துல ஒரு வீடியோ உங்களுடைய சந்தேகங்கள், நிறைய பேர் சந்தேகம் கேட்குறீங்க, அந்த சந்தேகங்கள் நம்ம விடை கொடுக்கணும். வாரத்துல ஒரு நாள் நம்மளுடைய இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தமான ஆன்மீக நிகழ்வுக்காக நீங்க வரக்கூடிய உங்களுடைய தொலைபேசி என்ன கொடுக்கலாம்.
கண்டிப்பா
வாரத்துல ஞாயிற்றுக்கிழமையோ இல்ல சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமை காலையிலயோ மத்தியானமோ ஒரு நேரத்துல நம்ம அந்த மாதிரி ஒரு தியானத்தை பத்தியோ ஒரு ஆன்மீகத்தை பத்தியோ நல்ல விஷயங்களை பத்தியோ உங்களுக்கு நம்ம வந்து சில விஷயம் நிறைய சந்தேகங்கள் கேளுங்க. அதாவது நான் ஒன்றும் ஞானி கிடையாது, சித்தர்கள் கிடையாது, ஏதோ எங்களுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது.
தெரிஞ்சு
ஆன்மீக ரீதியா நானும் ரெண்டரை மூணு வருஷம் சன்னியாசம் ஆஹ் கன்னியாகுமரியில இருந்து இமயமலை வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்மளுடைய தம்பி ஒருத்தர் எல்லாம் ஆஹ் அது என்ன அரசன் அகோரியா வந்திருக்காங்க, கலையரசன் மாதிரி.
தலை
நம்ம வந்து நான் திடீர் சன்னியாசம் நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்தே அந்த ஆன்மீக தேடல்ல இருந்து பல ஊர்கள் சுத்தி பல நாடு வெளி வெளிநாடு போலங்க, இங்க இந்தியாக்குள்ளே நேபாளில இருந்து கைலாசத்துல இருந்து காசியில இருந்து எல்லா விதமான குருமார்களையும் சந்திச்சிருக்கோம், எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்கோம்.
மாற்றம்
அவங்களும் நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுத்துருக்காங்க. மாந்திரீகமா இருக்கட்டும், தாந்திரீகமா இருக்கட்டும், அதாவது ஆன்மீகமா இருக்கட்டும், ஆஹ் மத்த செய்வினை கோளாறு பில்லி சூனியம் பேய் பிசாசு என்ன ஒரு விஷயம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதுல என்னுடைய வாழ்க்கையில நான் பாதி வாழ்க்கையும் இழந்திருக்கிறேன், பாதி பணத்தையும் இழந்திருக்கிறேன்.
அதான்
ஏதோ இன்னைக்கு நான் கும்பிடுற தெய்வம் நல்ல தெய்வம், என்னை கொண்டு ஒரு குடும்பம் ஒரு சூழல் என்னை உட்கார வச்சிருக்கு.
சூழல்.
நம்ம அதே ஆன்மீக விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம யோகலட்சுமி நரசிம்ம ராஜராஜேஸ்வரி பீடம் வச்சிருக்கோம். மனிதர்களுக்கு எந்த நேரம் என்ன ஒரு பிரச்சனைனாலும் நீங்க தாராளமா நம்மளை தேடி வாங்க. உங்களுக்கு தான் சொல்ல, காசு நமக்கு பெரிய விஷயமே இல்லை. நம்ம வச்சிருக்கிற தெய்வம் உங்களுக்கு நல்லது செய்யும், அதுக்குண்டான பிரதிபலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால நம்ம வந்து மக்கள் நலனுக்காக இந்த மாதிரி போலிகள்கிட்ட போய் ஏமாந்து போலிகள்கிட்ட போய் சிக்கிக்கிட்டு அவங்க கிட்ட வந்து பணத்தை கொடுத்து மனம் உடைஞ்சி, அதாவது ஒருத்தனுக்கு ஒரு கொஞ்சம் பிரச்சனை கிரக சூழ்நிலை, அவனுக்கு ஒரு காலில் ஒரு புண்ணு வந்துருச்சு ஆறுல, இவனும் ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு சாமியாரையா பாக்குறான். ஒருத்தன் ஐயாயிரத்தை புடுங்குறான், ஒருத்தன் ரெண்டாயிரத்தை புடுங்குறான், ஒருத்தன் நாலாயிரத்தை புடுங்குறான். ஒன்றும் வழி இல்லை. அவனுக்கு காலில் உள்ள புண்ணு குணமான மாதிரி தெரியல. அந்த நண்பர் நம்மகிட்ட வந்தார், ஐயா அந்த மாதிரி இருக்குன்னா. அப்போ அவருடைய கிரக சூழ்நிலையை அவருடைய கிரகத்தை பார்க்கும்போது கொஞ்ச நாளைக்கு அவர் கொஞ்சம் நேரம் சரியில்லாம இருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்றோம், சாமி இது உடனே தீரக்கூடிய விஷயம் இல்லை, நீங்க தெய்வத்தை நல்லா கும்பிடுங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்துரும் அப்படின்னு நம்ம ஒரு ஐம்பத்தொரு ரூபா காணிக்கை மட்டும் வாங்கிட்டு, அப்ப என்ன சாமி ரொம்ப கம்மியா இருக்கு, இதுல அதாவது காசு நிறைய வாங்கினா அந்த பிரச்சனை தீருங்கிற மனம் அவருடைய மனசு.
காணிக்கை.
அப்படி அவரே பாவம் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்காரு.
ஆமா.
நம்ம அந்த மாதிரி காசு நமக்கு கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமா இருந்தா சாமிக்கு ஏதோ திருப்தி, அவன் சாமிக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு, ஐயோ இவரெல்லாம் போனா போனா ஐம்பத்தோரு ரூபா தானே வாங்கியிருக்காரு, இவர் என்ன நம்மளை அப்படி குணப்படுத்திட போறான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு பெரிய சாமியாரை ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுங்க, உங்களுக்கு நான் அதை சரி பண்ணிடுறேன்.
அவங்க ஆத்ம திருப்திக்கு என்னமோ செய்யும். ம்.
இவனே பாவம் ஏகப்பட்ட கஷ்டத்துல இருந்திருக்கு. ஏண்டா என்ன பண்ணிட்டாரு, ஐம்பதாயிரத்தை கொடுத்து கட்டை வட்டிக்கு கடத்தை வாங்கி கொடுத்து அப்பவும் அந்த பிரச்சனை தீரல. இவர் கடங்கார அவரை சுத்தி சுத்தி விரட்டாதான் மிச்சம். சில கிரகங்கள் சில சூழ்நிலைகள் அவன் அவன் பிரதிபலன் அவன் அனுபவிச்சுதான் தீரணும். என்னன்னு சொல்லி கேட்டா நம்மளால மலையை நிப்பாட்ட முடியாது, குடை பிடிச்சு போகலாம். சில பரிகாரங்கள் நம்ம சில விஷயங்கள் தெய்வத்தை வேண்டுறோம், நம்ம செய்யறோம். இதுதான் உலகில். அதனால நம்ம கண்டிப்பா அனைவரும் வாங்க, உங்களுக்கு நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். எல்லாம் இறைவனுடைய சிறப்பு.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
எனக்கு.